Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் வந்து முழுசாக ஒரு யூனிட் டிப்பரு, நல்லா ஹெவியான டிப்பரு பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்குது. ஒரு யூனிட்டு முழுசாக வரும். டிப்பர் வந்து நல்லா கண்டிஷனாக நல்லா தகடெல்லாம் நல்லா போ த கண்டிஷனில் போட்டிருக்கிறாங்க. டிப்பரில் டயர் ரெண்டுமே ஒரிஜினல் டயர் மாதிரி தான் இருக்குது பாருங்கள். கேசிங் டயரு ரெண்டுமே நல்லா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. பட்டையெல்லாம் பாருங்கள், நல்லா பிரேக் பட்டையெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது, நல்லா வெயிட் தாங்கக்கூடிய அளவுக்கு. சேனல் வந்து இருபது குறுக்கு சேனல் இருக்குது, அதனால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. டிப்பரில் வந்து எந்த வித டேமேஜும் கிடையாது, எந்த லோ கண்டிஷனும் இல்லை. டிப்பர் இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு யூனிட் டிப்பரு, எண்பது பாயிண்ட்டு, எழுபத்தஞ்சி பாயிண்ட்டு டிப்பர் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. புதுசு செகண்ட்ஸ் எல்லாமே நான் இருக்குது. டபுள் டோர் டிப்பர் பாருங்கள். டிப்பரோட தொட்டியெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது, நல்லா ஹெவியாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டிப்பர் பாருங்கள், நல்லா ஹெவியான பட்டை, இருபது குறுக்கு சேனல், நல்லா ஹெவியாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் டிப்பரோட ரேட்டு இருக்குது. டிப்பரோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா ஒரு பத்தஞ்சு முன்ன பின்ன தான் பண்ண முடியும். ஏன்னா டிப்பரில் பெருசாக மார்ஜின் வச்சு பண்ண முடியாது. டிப்பர் வந்து அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஒரு யூனிட்டு நல்லா ஸ்ட்ராங்கான டிப்பரு. டிப்பரோட மேலெல்லாம் பார்க்கலாம் பாருங்கள். டிப்பர் வந்து பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்குது. சைடெல்லாம் பாருங்கள், மண் உக்காராமல் இருக்கிறதுக்காக சைட்லலாம் பட்டை வச்சு வெல்டு அடிச்சிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் லோடு கொட்டும்போது சைடில் மூலையில் எந்த மண்ணுமே நிற்காது. அந்தளவுக்கு நல்லா தரமாக பண்ணியிருக்கிறாங்க. சுகராக ஒரு ஒரு யூனிட் வரும் இந்த டிப்பரு. டிப்பர் அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. Tractor tipper இதோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்கிறாங்க. ஒரு பத்தஞ்சு முன்ன பின்ன நேரில் வந்தால் பேசிக்கலாம். ஆனால் நல்லா ஹெவியாக இருக்குது. லோடு ஓட்டுறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஹெவியான லோடு ஓட்டுறதுக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா வேலை செய்யுது. டிப்பர் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குதுங்க. வேறு ஏதாவது டிப்பர் வேணும், டிராக்டர் வேணும், Trailer வேணும், ரொட்டேட்டர் கலப்பு வேணும், எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். Tata Ace pickup, Dost இந்த மாதிரி வண்டி வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். எங்ககிட்ட எல்லா டிப்பருமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து வந்தாலுமே உங்களுக்கு நாங்கள் டிரைவர் வச்சு வாடகை கொடுத்துட்டிங்கன்னா வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.